RKVOICE நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் குற்றாலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். குற்றாலத்திலே அமைந்திருக்கக்கூடிய குற்றாலநாதர் ஆலயத்திலே அருள்பாலிக்கக்கூடிய விநாயகனை தொழுது குற்றாலநாத ஈஸ்வரனுடைய இதோ ஆலயம், ராஜகோபுரம், முகப்பு ராஜகோபுர தோற்றம். திரிகூட ராசப்ப கவிராயரால் எழுதப்பட்ட குற்றால குறவஞ்சியிலே இந்த குற்றாலத்தை பற்றிய மிக அருமையான பாடல்கள் இருக்கும். இதோ ஆர்ப்பரிக்கக்கூடிய வெள்ளம் கொட்டும் அருவியாக காட்சியளிக்கக்கூடிய குற்றாலம். கடந்த 15 தினங்களுக்கு முன்பாக இந்த குற்றாலத்திற்கு நாம் விஜயம் செய்திருந்த பொழுது அங்கே குற்றாலத்திலே நீர் என்பது இல்லை. இதோ தற்பொழுது சீசன் துவங்கி இருக்கிறது. மெயின் அருவியிலே நீர் கொட்ட துவங்கி இருக்கிறது. 15 தினங்களுக்கு முன்பாக இதோ இங்கே தற்பொழுது வெறும் பாறைகளாக, பாறைகளுக்கு இடுக்கில் நீர் ஆங்காங்கே தேங்கி நிற்கக்கூடிய அளவிலே குற்றாலம் இருந்தது. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி தினத்திலே குற்றாலத்தை நாம் இந்த நிலவொளியும் விளக்கொளியும் கூடிய நிலையில் இந்த வீடியோவை நாம் ஒரு பதிவு செய்திருந்தோம். இதோ வெறும் பாறையாக காட்சி தரக்கூடிய குற்றாலம். இந்த பாறைகளிலே வெறும் ஆங்காங்கே சிறிதளவு நீர் வழிந்து கொண்டிருந்தது. அப்படியாக இந்த பாறைகளில் நீர் வழிந்து கொண்டிருந்த சமயத்திலே இதோ இங்கே செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய சிலைகள், ஆங்காங்கே சிவலிங்கங்களும் அதே நேரத்தில் பகவதி அம்மன் தேவி என்று தேவிகளினுடைய சிலைகளும் இங்கே நாம் செதுக்கப்பட்டிருப்பதை கண்டோம். இதோ குற்றாலத்திலிருந்து கொட்டுகின்ற அருவியே இங்கே அந்த தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்வது போல இந்த காட்சிகள் நாம் காண முடிந்தது. தற்பொழுது நமக்கு பருவ காலம் மாறி பருவமழை துவங்கி இருக்கின்ற காரணத்தினால் குற்றாலத்தில் நீர் ஆர்ப்பரிக்க தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது குற்றாலத்தில் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இதோ கடந்த 2 நாட்களாக குற்றாலத்திலே நீர் கொட்டத் துவங்கி இருக்கிறது. இன்று மிகவும் ஆர்ப்பரிக்கக்கூடிய வகையிலே குற்றாலத்திலிருந்து நீர் பாய்ந்தோடியது. எனவே பொதுமக்கள் யாருக்கும் குளிப்பதற்கு இன்று அனுமதிக்கப்படவில்லை. இதோ குற்றாலத்திலே ஆர்ப்பரித்து கொட்டும் நீரைத்தான் நீங்கள் தற்பொழுது பார்க்கின்றீர்கள். குற்றாலம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று ரசிக்க வேண்டிய இடம்.